ஆங்கிலேயர்கள் மன்னர் ஆட்சி காலத்தில் மன்னர்களை எதிர்த்து வெற்றி பெற்று அவர்கள் ஆட்சியை நிலைநிறுத்திய பிறகு, மன்னராட்சி முடிவு பெற்ற பிறகு மக்கள் போராளிகளாக ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர்கள் பலர். அதாவது ஆயுத போராட்டம் இல்லாமல் மக்கள் புரட்சி மூலம் ஆங்கிலேயர்களை துரத்த வேண்டும் என்று போராடிய மாவீரர்கள் பலர். அதில் மிகவும் உக்கிரமாக தென் இந்தியாவில் போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வட இந்தியாவில் போராடியவர் பாலகங்காதர திலகர். இவர்கள் இருவருக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. இருவருமே தங்கள் பேச்சு ஆற்றல் மூலம் மக்கள் புரட்சியை ஏற்படுத்தினார்கள். இது ஆங்கிலேயர்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது. இதன் காரணமாகவே இந்தியாவிலே 2 பேருக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தை ஆங்கிலேய அரசு அறிவித்தது. ஒன்று வட இந்தியாவில் பாலகங்காதர திலகர், இரண்டாவது தென்னிந்தியாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த அளவிற்கு இவர் பேசக்கூடிய வார்த்தைகள் மக்கள் மத்தியில் சுதந்திர வேட்கையை தூண்டும் விதமாக இருந்தது. இதை கண்டுதான் மக்கள் கூடுவதை பார்த்து ஆங்கிலேயர்கள் அஞ்சினார்கள். இவர்களை பேச விடாமல் வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டுவிட்டால் மக்கள் புரட்சி ஏற்படாது என்ற அர்த்தத்தில் இருவருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார்கள். அதையும் மீறி முத்துராமலிங்க தேவர் தேர்தல்களில் வெற்றி பெற்றார். பிரச்சாரத்துக்கு கூட செல்லாமை என்பது தனி வரலாறு. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், ஒரு வார்த்தை பேசுகிறோம் என்றால் அது பின்விளைவை ஏற்படுத்த வேண்டும். பின்விளைவை ஏற்படுத்தாத வார்த்தை வீண் என்று மாபெரும் புரட்சியாளர் சேகுவேரா சொல்லியிருப்பார். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வீணாகாமல் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கும் மக்கள் புரட்சிக்கும் உதவியாக பயன்படுத்திய 2 பேரில் திலகரும் தேவரும். அதில் தேவர் 4 வார்த்தை பேசினாலும் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். அப்படி ஆங்கிலேயருடைய ராஜதந்திரம் பற்றி ஒரு மேடையில் அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். ஜெயித்த ஒருவனை தன் ஆளாக மாற்றிக்கொள்வதும் அபாயம் நேரிட்டால் அறுத்து கொள்வதும் வெள்ளையர்களின் ராஜதந்திரத்தில் முக்கியமானது. அதாவது ஜெயித்த ஒருவனை தன் ஆளாக மாற்றிக்கொள்வதும் அபாயம் நேரிட்டால் அறுத்து கொள்வதும் வெள்ளையர்களின் ராஜதந்திரத்தில் முக்கியமானது என பேசியிருக்கிறார். இதன் அர்த்தம் என்னவென்றால், ஒருவன் மாவீரன், அவன் மூலம் வெற்றி பெறப் போகிறது. அதாவது ஓடுற குதிரையில் பந்தயம் கட்டுகிறவர்கள் என்று சொல்வார்கள். அவன் மூலம் நமக்கு ஆதாயம் வரப்போகிறது என்றால் அவனை தன்னோடு கூட்டணி சேர்த்துக் கொள்வார்கள். அவன் எதிரி நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு ராஜதந்திரத்தை கையாளுவார்கள். அவன் மூலம் அவர்களுக்கு ஆபத்து வந்துவிட்டால், அதாவது அவன் உள்ளிருந்து வளர்ந்து அவங்க நிர்வாகத்தில் தலையிட்டு கொஞ்சம் தெளிவாக ஆகிவிட்டால், தனக்கே பிரச்சனை வருகிறது என்று தெரிந்துவிட்டால் அவனை அறுத்து கொன்று விடுவார்கள். இதுதான் ஆங்கிலேயருடைய ராஜதந்திரம் என்று சொல்கிறார். எடுத்துக்காட்டுக்கு ஒன்றை சொல்லலாம்.
Maruthanayagam ஆங்கிலேயருடன் சேர்ந்து தமிழ் மன்னருக்கு எதிராக போரிட்டார். கடைசியில் அவருக்கு செல்வாக்கு பெருகியது ஆங்கிலேயர்கள் மத்தியில். ஆங்கிலேயர்கள் உயர் பதவிகள் கொடுத்தார்கள். இறுதியில் மருதநாயகத்தின் வீரம் ஆங்கிலேயர்களுக்கு பிரச்சனையாக அமைந்தது. இதனால் இனியும் மருதநாயகத்தை உயிரோட விடக்கூடாது என்று மருதநாயகத்தை கொன்று விட்டார்கள். கண்டந்துண்டமாக வெட்டி உடல் பாகங்களை வேறு வேறு இடத்துக்கு அனுப்பி கொன்றார்கள். இதைத்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லுகிறார். ஆங்கிலேயருடைய ராஜதந்திரம் இது. ஜெயித்த ஒருவனை தன் ஆளாக மாற்றிக்கொள்வதும் அபாயம் நேரிட்டால் அறுத்து கொள்வதும் வெள்ளையர்களின் ராஜதந்திரத்தில் முக்கியமானது என்று. இது மருதநாயகன் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நடந்திருந்தாலும் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் சுதந்திரத்துக்கு போராடிய மாவீரர்களை தங்களுக்கு சாதகமாக பல பேரை மாற்றிக்கொண்டார்கள். அவர்கள் மூலம் ஆபத்து நேரும்போது அவர்களை அழித்து கொண்டார்கள் என்பதைத்தான் தேவர் அவர்கள் பேசியிருக்கிறார். இது போன்ற யாரும் அறியாத வரலாற்று சரித்திரங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.